அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நல்லாவே தெரிஞ்ச விஷயம் தான். அது இல்லாமல் நம்ம தொடர்ந்து நிறைய பதிவுகளை Telegram சேனலில் தொடர்ந்து நம்ம ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஃபேஸ்புக் நண்பர்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா கேளுங்க, நான் லிங்க்கை கொடுக்குறேன். Telegramமில் போய்ட்டு Ravikumar ஸ்பேஸ் சோமுன்னு சர்ச் பண்ணிங்கனாவே சேனல் வந்துடும் இல்லையா? சரி, என்ன முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னா, கிட்டத்தட்ட பெய்ரூட்டில் ரொம்ப ஒரு முக்கிய தாக்குதல்ங்க. நசரல்லா அவர்களுக்கு, அதாவது ஹெஸ்பொல்லானுடைய தலைவர் நசரல்லா அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நெருக்கமான நபர் கொல்லப்பட்டதாக செய்திகள் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தியிருக்காங்க. இன்று இஸ்ரேல் மீதும் பெரிய அளவுக்கான தாக்குதலை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் வந்திருக்கிறது. இஸ்ரேல் வந்து ரெஸ்டே விடல லெபனான் மீது நேற்று எந்த அளவுக்கான தாக்குதலோ அதை விட கொஞ்சம் குறைச்சி, ஆனால் ரெஸ்டே விடல, கேப் விடாமல் சாப்பிட போகிறாங்களா என்னன்னு கூட டவுட்டாக இருக்குது. அந்த அளவுக்கான தாக்குதல். இறப்புகள் என்பது 800க்கு மேலே தாண்டிடுச்சு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்பது ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. அதை பற்றின ஒரு முழுமையான ஒரு தொகுப்பு வீடியோ பதிவை பார்த்துட்டு அப்படியே நம்ம உக்ரைனுக்கு போயிட்டு அப்படியே உக்ரைன்லேருந்து இன்றைக்கி ஃபைனலாக வடகொரியா செய்தியோடு நம்ம முடிச்சிடலாம், இல்லை தாய்லாந்தோடு வந்து முடிச்சிடலாம். நம்ம வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நான் 2-3 நாட்களாக சொல்லப்பட்ட கருத்தை என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு ஏன் இந்த ஒரு பதிவை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் உள்ளே போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்றத பார்த்துட்டோம் அப்படின்னா, நான் 2 நாளாக ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லியிருந்தேன். நான் அதுக்கும் இதுக்கும் நிறைய மேட்ச் ஆகும். நம்ம சொன்னோம் அப்படின்னா நீங்களே வந்து நிறைய பேர் எனக்கு கடும் கண்டனம் தெரிவிப்பீங்க எனக்கு. ஆனால் அவர் தெரிவிச்சிருக்கிறார், நீங்களே என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். ஒட்டுமொத்தமாக அந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து இஸ்ரேல் பெரிய அளவு கண்மூடித்தனமான தாக்கல் நடத்துவது என்பது ஹெஸ்புல்லாவால் தனிப்பட்ட முறையில் ஸ்டாண்ட் அலோன், தனித்து அவங்களோட எதிர்த்து போராட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா தொடர்ந்து கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள், வெஸ்டர்ன் நாடுகள் கொடுக்கப்படுகிற ஆயுதங்களால் ஹெஸ்புல்லாவால் தனிப்பட்ட முறையில் நிற்க முடியாது. அதனால் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, லெபனான் மறுபடியும் இன்னொரு காசாவாக வர நாங்கள் விரும்பவில்லை. உடனடியாக ஐநா இதில் தலையிட்டு இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும் என்று ஈரானுடைய தலைவர் அவர்கள், குறிப்பாக ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன் அவர்கள் வந்து இன்றைக்கி நியூயார்க்கில் இப்படி ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இது உறுதிப்பட்ட தகவல். இது வந்து அவங்க மீடியா வெளியிட்டிருக்காங்க, இவங்க மீடியாவும் வெளியிட்டிருக்காங்க. அப்போ இவரே என்ன சொல்லியிருக்கிறார், ஹெஸ்புல்லாவால் ஸ்டாண்ட் அலோன்னு தனிப்பட்ட முறையில் இஸ்ரேலை எதிர்க்க முடியாது, வாய்ப்புகள் குறைவு, ஏன்னா அமெரிக்கா தொடர்ந்து ஆயுதங்கள் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதே தான் நம்ம ஆரம்பத்தில் நான் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹிஸ்புல்லா தனிப்பட்ட முறையில் இல்லைனாலும் கொஞ்சம் லெபனான் மக்கள் இதில் நிறைய மாட்டிக்கிட்டாங்க, நிறைய இழப்புகள் வருதுன்ற மாதிரி நான் அந்த ஆங்கிளில் நான் சொல்லியிருந்தேன். நான் இன்னொரு விஷயங்களும் நம்ம உறுதிப்படுத்தலாம். இருக்கிற நிலைமைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, குறிப்பாக பெய்ரூட்ல இருந்தும் லெபனான்ல இருந்தும் ரஷ்ய மக்கள் வேறு யாராவது இருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் உங்களால் வெளியேற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியேறுங்க. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு லார்ஜ் ஸ்கேல் ஆஃப் வார், மிகப்பெரிய ஒரு யுத்தமாக மாறப்போகிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளரும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக ஜான் கிர்பி அவர்கள் ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க நீ பெய்ரூட்டில், பட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க திடீர்னு. எல்லா நாடுகளும் வந்து மீதி இருக்கக்கூடிய மற்ற நாட்டு மக்களும் வந்து அவசர அவசரமாக வெளியேறுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய ரெக்வஸ்ட் வச்சுருந்தாங்க. பட் ஆனால் இன்று பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதலால் அப்படியே ஒட்டுமொத்தமாக முடங்கிடுச்சு. இருக்கிற நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது ஹிஸ்புல்லா தரப்பில் ஒரு அறைகூவல் விடுத்திருக்காங்க. லெபனான் மக்களை காக்க வேண்டியது, காக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு, தார்மீக பொறுப்பு, அதனால் நாங்கள் நிச்சயம் இதுக்காக பொறுப்பேற்றுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அதையும் ஒரு சில ஊடகங்கள்லாம் வந்து ஹிஸ்புல்லா வந்து யுத்தத்திற்கான அறைகூவல் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அவங்க யுத்தத்துக்கான அறைகூவல்லாம் எடுக்கல, லெபனான் மக்களை காப்பதற்கு, அதாவது அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுவதற்கோ தடுப்பதற்கோ நாம் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற ஆங்கிளில் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் நான் 2-3 ஆங்கிளில் சொல்லிடுறேன். பெசஸ்கின் அவர்கள் அப்படி சொன்னதுக்கும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபரே ஒரு சிலர்லாம் கேள்விகளை கேட்டிருந்தாங்க, ஏன் இஸ்ரேல் இந்த அளவுக்கு தாக்கல் நடத்துது, லெபனான் வந்து எந்த ஒரு முடிவுமே, லெபனானுடைய அரசாங்கம் எந்த ஒரு முடிவுமே எடுக்காமல் இருக்காங்க, இல்லை ஹிஸ்புல்லா தரப்புலையும் வந்து பதில் தாக்கல் ஏதாவது நடத்தியிருக்காங்களா, இல்லை அந்த போர் விமானங்களை வந்து சுட்டு வீழ்த்த முடியாதா அப்படின்னு நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு கூட ஒரு சில சந்தேகங்கள் வரும், ஏன் லெபனான் அரசாங்கம் வந்து இன்னும் கொஞ்சம் யுத்தத்தையோ எதுவுமே நடத்தாமல் அறிவிப்பு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க? ஏன்னா காரணம் என்னென்னா, ஒரு 820 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க இன்ன வரைக்கும். இன்னும் அது நிறைய இடத்துல வந்து எடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வருகிறது. அது இல்லாமல் லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் நிஜாப் மிகாட்டி அவர்கள் அவசர அவசரமாக நியூயார்க் வந்து நாளைக்கு கிளம்புறாரு. எதற்காகனா அமெரிக்கா கிட்ட போயிட்டு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறார், எப்படியாவது இந்த யுத்தத்தை வந்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரெக்வஸ்ட். இப்போ அவர் நினச்சிருந்தாருன்னா அவருமே யுத்தத்துக்கான அரைக்கோலை விட்டுருக்கலாம். ஆனால் ஹிஸ்புல்லா மட்டும்தான் விட்டுருக்காங்க. ஹிஸ்புல்லா வந்து 12 MP வச்சுருக்காங்க. ஒட்டுமொத்த லெபனானில் 12 MP வச்சுருக்காங்க. சரி, ஓகே. ஆக்சுவலாக என்ன ஃபேக்ட் அப்படின்னா, 1932 லெபனானில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் தொகை 7,85,542 பேருங்க. இதில் முஸ்லீம்ஸ் பாதி, கிறிஸ்டியன் பாதி, பாதிக்கு பாதி 50-50% ஈக்குவலாக இருந்தாங்க. 1956 14 லட்சம் பேர் வந்தாங்க. 14 லட்சம் பேர்த்தில் 54 கிறிஸ்டியன் இருந்தாங்க, 44% வந்து முஸ்லீம் இருந்தாங்க. ஸோ 2006லேயும் பார்த்தோம் அப்படின்னா கிறிஸ்டியானிட்டி தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க லெபனான். இதெல்லாம் ரொம்ப நோட் பண்ணுங்கள். இப்போ என்ன, இப்போ நடக்கிற யுத்தத்துக்கு இதுக்கு ரொம்ப ரொம்ப தொடர்பு இருக்குது. 1960ல் 17 லட்சம் மக்கள் தொகை, அப்ராக்சிமேட்டாக 18 லட்சம். 2022ல் 54 லட்சம் பக்கம் இப்போதைய மக்கள் தொகை. அதாவது 56ல் 54% பக்கம் கிறிஸ்டியனும் 44% பக்கம் முஸ்லீமும் இருந்தாங்க. ஆனால் இப்போ 2024 இருக்கு இல்லையா, இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்க அப்படின்னா 67.8% லெபனானில் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அதில் அந்த 67% 100ல் நான் சொல்கிறேன், 31.9% வந்து சன்னி முஸ்லீம்ஸும் 31.2% வந்து சியா முஸ்லீம்ஸும் இருக்காங்க. கிறிஸ்டியானிட்டி எவ்வளோ இருக்காங்க? 56லேருந்து குறைந்து இப்பொழுது 32.4% தான் இருக்கிறாங்க லெபனானில். குறிப்பாக அந்த அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா 2-3 பிரிவு இருக்குது. அதாவது மரோனைட் கேத்தலிக்ஸ் இருக்காங்க, அப்புறம் வந்து கிறிஸ்டியன்ஸ் குரூப் வந்து நான் மொத்தம் 2-3 பிரிவுகளாக இருக்காங்க. ட்ரூஸ் அப்படின்ற மக்கள் வந்து 4.5% இருக்காங்க. அதர் ரிலீஜியஸ் ஜியூஸ் இருக்காங்க, இந்துஸ் இருக்காங்க, புத்தாஸ் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய கம்யூனிட்டி வந்து இருக்காங்க. இதில் சிவில் வார் அப்படின்னு ஒன்று பெருசாக வந்ததுங்க. அந்த 56க்கு அப்புறம் அந்த சிவில் வார்லாம் வந்து பயங்கரமாக வந்து எப்போ இது அப்ராக்சிமேட்டாக அடங்குச்சு அப்படின்னா 1990 வரைக்குமே வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருந்தது. 56லேருந்து 90 வரைக்கும் அதுக்கு இடையில் அப்பப்போ வந்து வந்துகிட்டே இருந்தது. அப்போ நிறைய கிறிஸ்டியன் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக இப்போ இறப்புகள் வருதில்ல, இதே மாதிரியான இறப்புகள், இன மோதல்கள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் என்ன பண்ணாங்க, அங்கே இருக்கக்கூடிய நிறைய கிறிஸ்டியன் மக்கள் வந்து கொஞ்சம் வெளியேற ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் பக்கத்தில் சிரியா போன்ற பக்கத்தில் இருக்குல்ல, அப்போ நிறைய முஸ்லீம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அந்த பக்கம் உள்ளே வந்தாங்க. அதில் என்ன ஆச்சு அப்படின்னா ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தாங்க. எப்போ அப்படின்னா 90 பக்க வாக்கில் வந்து ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் கொண்டு வந்தாங்க. எல்லா கம்யூனிட்டியும் ஒருங்கிணைந்து நாட்டை ரன் பண்ணால் மட்டும்தான் முடியும், இல்லைன்னா கடைசி வரைக்குமே இந்த லெபனான் வந்து ஒரு சிவில் வாரில் தான் நம்ம போயிடணும் அப்படின்ட்டு எல்லாம் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவு. நாட்டில் இதுக்கப்புறம் சபாநாயகர் பதவி அப்படின்னு இருந்தால் அது வந்து முழுக்க முழுக்க ஷியா முஸ்லீமுக்கு கொடுத்துடணும். பிரைம் மினிஸ்டர் பதவி இருக்கு இல்லையா, நான் இப்போ வந்து சொன்னேன் இல்லையா, நியூயார்க் போகிறான்னு சொன்னேன் இல்லையா, அவர் யார் அப்படின்னா சன்னி முஸ்லீம்ஸாக இருக்கணும். பிரசிடென்ட் யார் இருக்கணும் அப்படின்னா கிறிஸ்டியனாக இருக்கணும். மீதி மற்ற உள் ஒதுக்கீடுலாம் அதில் நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப முக்கியம் என்னன்னா பிரசிடென்ட்டோட முடிவு மிகப்பெரிய முடிவு. அந்த பிரசிடென்ட்டோட முடிவு, அதாவது அதிபரை யார் இருக்கணும்னு உட்கார வைக்கிறாங்க, கிறிஸ்டியனை இருக்கணும்னு உட்கார வைக்கிறாங்க. அதுக்கு கீழே சபாநாயகர் வந்து சியா முஸ்லீம்ஸ், பிஎம் வந்து சன்னி முஸ்லீம்ஸ். அதில் சபாநாயகர் தான் வந்து இப்போ ஹெஸ்புல்லாவில் இருக்காங்க இல்லையா பிரிவு, அந்த பிரிவு தான் வந்து சியா முஸ்லீம்ஸ் வந்து சொல்லப்படுகிறது. சரி, ஓகே. இப்போ நீங்கள் விஷயத்துக்கு வந்திருப்பீங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு தகவல் அப்படி நெருங்கிருச்சுன்னு நினைக்கிறேன், கற்பனைக்கு வந்திருப்பீங்க. இதில் பிரசிடென்ட் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாரு, பதவி விலகிட்டாரு. அது இல்லாமல் அடுத்த கட்ட பிரசிடென்ட்டு வரல. அதனால் கடந்த 2 வருடங்களாக லெபனானில் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியல. கிறிஸ்டியன் ஒரு பக்கம் வந்து தீர்மானத்தை எந்த தீர்மானம் கொண்டு வந்தாலும் அவங்க ஒரு பக்கம் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. சியா ஷன்னிக்குள்ளேயே என்ன ஆச்சுன்னா அவங்களுக்குள்ளேயே 2 பிரிவுகள் வந்து எந்த தீர்மானத்தையும் வந்து கொண்டு வர முடியல. லெபனான் பொருளாதார ரீதியாக பின்தங்குவதற்கான காரணம் இதுவும் ஒரு மிக முக்கிய காரணம். இப்போ ஒரு நாட்டோட அதிபரே 2 வருஷமா இல்லாமல் எந்த மாதிரியான தீர்மானங்களை எடுத்து எப்படி எடுக்க முடியும் இல்லையா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் இமேஜினேஷன் கொண்டு வந்து இப்போ நிறுத்துங்க. இப்போ ஒட்டுமொத்த லெபனானும் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்துவதற்கான அதிகாரங்களை வழங்க வேண்டும் என்றால், இதில் இன்னொரு குறிப்பு நான் சொல்ல விட்டுட்டேன். இந்த அரசியல் அமைப்பில் மொத்தம் ஒரு எனக்கு எம்பிஸ் கவுண்ட் வந்து நான் கொஞ்சம் பார்க்க மாட்டேன். ஒரு 160லேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 எம்பி இருக்காங்கன்னா அதில் 12 எம்பி ஹிஸ்புல்லா. நோட் பண்ணிக்கோங்க, 12 எம்பி தான் ஹிஸ்புல்லா. அவங்களும் ஒரு அரசியல் இயக்கமாக 92ல் எப்படி 90லேருந்து உள்ளே வராங்க, அப்புறம் 2000ல் என்ன மாதிரி பண்ணாங்க, 2006ல் என்ன மாதிரி பண்ணாங்கன்னா முந்தைய பதிவில், அதாவது பார்ட் 3ல் நான் போட்டிருக்கேன். அதை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா Ravikumar ஆர்கே சேனலில் நான் தெளிவாக போட்டிருக்கேன், போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஹெஸ்புல்லானுடைய ப்ரெசன்ஸ் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது லெபனானில், என்ன காரணமாக மக்கள் என்ன அவங்கள நம்புறாங்கன்றதுக்கான பதிவுமே நான் போட்டிருக்கேன் நான். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இதனால் லெபனானில் எந்த ஒரு முடிவுமே எட்டப்படவில்லை. உங்களுக்கான கேள்விகளுக்கான பதில் என்ன அப்படின்னா, அதனால தான் லெபனான் இன்னுமே யுத்தத்துக்கான அறைகோலை விடல. அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியானிட்டி இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெளிப்படையாக ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்தாலும்
பிரிவுகள் இருக்க தான் செய்யுது. அதுக்கு தான் நான் நேற்று கூட ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். இந்த பக்கம் அதாவது இஸ்லாமிய மக்கள் அங்கே போகும்போது இந்த அங்கே உள்ள நுழைய ஒரு சில இடத்துல அலோவ் பண்ணல. இன்னும் ஒரு சில தகவல்லாம் வந்தது அப்படின்னா, ஒரு சில ரொம்ப முக்கியமான நபர்ஸ் வந்து உள்ள நுழையிறாங்க, கொஞ்சம் சேஃப் பிளேஸாக வந்து கிறிஸ்டியன் இருக்கக்கூடிய மக்கள் போயிட்டோம் அப்படின்னா மேபி இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்தாதுன்ற எண்ணத்தின் அடிப்படையில் எங்களை நுழைய விட்டு அங்கே வச்சுட்டாங்கன்னா நாளைக்கு இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்தினா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு அடிப்படையில் கூட மேபி வேணான்றாங்க மாதிரி அந்த ஒரு மோதலையும் தடுப்பதற்காக. ஏன்னா ரொம்ப காலமாக லெபனானுக்குள்ள ஒரு இன மோதல்களை சந்தித்த ஒரு நாடு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம இல்லையா? அதையும் வந்து சேஃபாக பார்த்துக்கணும் அந்த இடத்துல. அதனால தான் நிறைய மக்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிரியாவுக்கு போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கூட நான் முந்தைய பதிவில் சொல்லியிருந்தேன் நான். இப்போ ஹிஸ்புல்லா மட்டும் தனிப்பட்ட முறையில் வாருங்கள் தாக்குதலை நடத்தி விடலாம் அப்படின்னா முடியாது. ஏன்னா ஹிஸ்புல்லா கிட்ட வேணா ஈரான் பேக் போனானது உதவிகள் செய்கிறாங்க. ஆல்மோஸ்ட் 1,20,000 ராக்கெட் பக்கம் இருக்குன்றாங்க. அந்த 1,20,000 ராக்கெட் மேலே இருந்ததுல நேற்று பர்டிகுலராக ஒரு சில ஆயுத குடோன்கள் அழிக்கப்பட்ட வீடியோ பதிவுலாம் நல்லாவே தெரியுது. ஏன்னா ஒரு குண்டு நான் வீடியோ பதிவு ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு குண்டு தாக்கல் நடத்தும் போது என்னன்னா அது ரொம்ப நேரம் வெடியுது, மணிக்கணக்காக வெடிஞ்சிட்டு இருக்கு அந்த இடத்துல அப்படின்னா அது நிச்சயம் ஆயுத குடோனாக தான் இருக்கும் அப்படின்றதுல தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ அதனால தான் ஹிஸ்புல்லா வந்து நாங்கள் வாருக்கான அறைகோல் விடலை, ஆனால் மக்களை காப்பதற்கான அறைகோல் விடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ஈரான் அதிபர் சொன்ன வார்த்தையும் நான் 2 நாளைக்கு முன்ன சொன்ன வார்த்தையும் இப்பயும் நீங்கள் கொண்டு வந்து எல்லாத்தையும் மேட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட புரிஞ்சிடும். இன்னும் அது வந்து இஸ்ரேல் எந்த மாதிரி கையில் எடுப்பாங்க அப்படின்னாங்கன்னா, கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்காமையே இந்த மாதிரியான தாக்கல் நடத்துனாங்க அப்படின்னாங்கன்னா, சப்போஸ் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் மக்களோ இல்லை மக்கள் இவங்களுக்கோ வந்து ஒரு இவங்களால தான் நம்மளுக்கு இந்த பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு அவங்களையே சீக்கிரமா யார் யார் எங்க இருக்காங்கன்ற உளவு தகவல்களை கொடுப்பதற்கும் இஸ்ரேலுக்கு சாதகமாக அமைந்துவிடும் லெபனான்ல. என்னன்னா நிறைய தடவை என்னுடைய வீடியோ பதிவுல சொல்லியிருக்கேன், லெபனான் பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு வந்து ஒரு கோட்டை மாதிரி, யார் யார் எங்க இருக்காங்கன்ற ஒரு தகவல் அப்படியே அக்யூரேட்டா கொடுக்கறதுக்கான ஒரு கோட்டை இது. சரி, இதில் அதுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாம் சொல்றேன். நான் குறிப்பாக நார்த்தன் இஸ்ரேலில் யார் அதிகமாக இருக்கிறாங்க, மற்ற பகுதியில் யார் இருக்காங்கன்றதை நான் அடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு சொல்றேன். இதில் நான் இன்னும் நிறைய விவாதிக்க வேண்டியது இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையிலேருந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, மேலே ஹெலிகாப்டர்லேருந்து நிறைய லீஃப் எல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது இந்த பிரிண்ட் அவுட் பேப்பர்லாம் வந்து ஒரு 2-3 பகுதியில், நார்த்தன் பகுதியிலும் சரி, அதாவது பீகா வேலி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பீகா வேலையிலிருந்து கூட வெளியேறுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது சாதாரண கண்டனம்லாம் இல்லை, நிறைய நாடுகள் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்தாங்க. கிட்டத்தட்ட கண்ணு குத்துற அளவுக்கான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. எதற்காக இந்த கண்டனம் அப்படின்னா, இன்னொரு நாட்டுக்குள்ள நீ எப்படிப்பா ஒரு பிளேஸ்ல இருக்காத இன்னொரு பிளேஸ்ல இருக்கான்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அதற்கான அதிகாரங்கள் உங்களுக்கு கொடுத்தது யார்? அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்துவதற்கான அதிகாரங்களை உங்களுக்கு கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா மீடியாலும் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து துருக்கி தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. டெய்லியும் காலையில இப்ப 2-3 நாளா துருக்கி அதிபர் எர்டோகன் வந்து எப்ப வெடிஞ்சிருச்சா அப்படின்னு, ஐயா வெடிஞ்சிருச்சுங்க ஐயா, வா அந்த மைக்கை கொண்டு வா அப்படின்ட்டு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு தினந்தோறும் சொல்லிட்டு தாங்கிறாங்க. எல்லா நாடுகளும் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ஒன்றிணைந்து இது வரைக்கும் தடுப்பதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்க முடியாது, வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம காசாவில் நடத்தும் போதே நம்ம பார்த்துட்டோம். சரி, சொல்ல வந்த விஷயம் என்ன, ஏன் அந்த பீக்கா வேலையை வந்து வெளியேற சொல்றாங்கன்னா, சிரியாவுக்கு பக்கத்தில் இருக்குங்க. சிரியாவுக்கு பக்கத்துல அந்த ஒரு ஆறு ஒன்று நடுவில் போகுது, அதாவது ஆர்னட்ஸ் ரிவர்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஆயுதங்கள் எந்த வழியில வருது அப்படின்னா அந்த பீக்கா வேலையிலேருந்து தான் வருது. அங்கதான் ஆயுதங்கள் சேகரித்துட்டு சப்போஸ் இந்த பக்கம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். அதான் இஸ்ரேலுக்கு சொல்லவே தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குது இல்லையா. அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த ஏரியா வெளியேற சொல்றாங்கன்னா அங்கேயும் நார்த்தன் இஸ்ரேல் பிளஸ் வந்து பெய்ரூட் வந்து ரொம்ப மக்கள் நெருக்கம் நேர்ந்த பகுதிங்க, அந்த இடத்துலையும் தாக்குதல். இந்த 3 இடத்துல இடைவிடாத ஒரு தாக்குதலுங்க. நம்ம வந்து ஒரு கற்பனைக்கே எட்டாத ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அதே போல ஹெஸ்போலா என்ன பண்ணிட்டாங்க, 3 பகுதியை கண்மூடித்தனமா 3 நாளும் ஒரே இடத்துல தாக்குதல் நடத்துறாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, குறிப்பாக அது என்ன, ஹெய்ஃபா பகுதி. ஹெய்ஃபா பகுதியில் ஃபர்ஸ்ட் என்ன, ஒரு சில ஐரன் டோம் மீது தாக்கல் நடத்தப்பட்டதா சொல்றாங்க ஹெஸ்போலா தரப்புல கிளைம் பண்ணியிருந்தாங்க, வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. கொஞ்சம் வீக்னஸ் ஆன உடனே அந்த பகுதியை கான்ஸ்டன்டா பிடிச்சிட்டாங்க. 2 நாளா first wave, second wave, third wave, seventh wave வரைக்கும் ஒரே பகுதியை டார்கெட் வைக்கிறாங்க. அதுக்கான விழுந்து வெடித்த வீடியோ பதிவுகள் கூட நான் போட்டிருந்தேன். நான் ஒரு சில இராணுவம்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவசர அவசரமாக ஹெலிகாப்டரில் கொண்டு போன பதிவை கூட பார்த்தேன். இன்றுமே வந்து ஃபேடி 2 அப்படின்ற ஒரு மிசைல்ஸ் மூலியமா நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம்னு இஸ்ரேல் தரப்புலையும் கிளைம் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து கிரியாட் ஷாமோனா. கிரியாட் ஷாமோனா அப்படின்னா அந்த நார்த்தன் இஸ்ரேல் பக்கத்தில் கோலனைட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. அங்கேயும் வந்து 50 ராக்கெட் மேலே பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க. சரி, ஓகே, இது அங்கிருந்த நிகழ்வுகள். இப்போதான் நம்ம மெயின் இன்சிடென்ட், அதாவது இந்த வீடியோவோட உச்சத்துக்கு நம்ம போகிறோம். என்ன காரணம் அப்படின்னா, பெய்ரூட்ல நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். அதுக்கான வீடியோ பதிவு நான் ஷேர் பண்ணியிருந்தேன் Telegramல. அதில் குறிப்பாக என்ன இஸ்ரேல் தரப்புல கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, தாக்கல் நடத்தின அடுத்த நிமிஷம் வந்து 6 பேர் இறந்தாங்க, 15 பேர் எஞ்சுன்றாங்க. ஆனால் கட்டடம் பெருசு, நிறைய பேர் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தலைநகரில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னாங்கன்னா, நான் நேற்று இந்த வரைபடத்தை உங்ககிட்ட காட்டியிருந்தேன். நான் ரெண்டு வீடியோ பதிவில் இந்த வரைபடத்தை காட்டியிருக்கேன். மறுபடியும் உங்ககிட்ட காட்டுறேன். வரைபடம்ல சாட்டுது. ஹிஸ்புல்லா கவுன்சிலோட மிலிட்டரி ஹை கமாண்டுடைய மிக முக்கியமான தலைவர்கள் நசரல்லா அவர்கள் தான் தலைமை பொறுப்பேற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் IRGCயோட குடார் ஃபோர்ஸ் தான் வந்து அடுத்த கட்டத்தில், ஏன்னா இவங்க தான் ஃபண்டிங்குள்ள கொடுக்குறாங்க. அதுக்கு கீழே லாஸ்ட் ஆக்குறாங்க இல்லையா, முதல் நம்பர் நீங்க பாக்குறீங்க இல்லையா, அந்த டலால் ஹமியா இருக்கிறார்ல, இந்த டலால் ஹமியா அவர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார். இதுல ஆல்ரெடி எலிமினேட் பண்ணது யாருன்னா இப்ராஹிம் அகில் ஃபவுது சக்கர். இந்த இப்ராஹிம் அகில் ஃபவுது சக்கர் அவர்கள் யார் ரொம்ப முக்கியம்னா, அவருக்கு இணையா எத்தனை பேர் தலைவர்கள்ன்றதை நான் காட்டிட்டேன். இன்னும் ரிமைனிங் இருக்கிறது 4 பேர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலயும் வந்து கராக்கி அவர்கள் கொஞ்சம் காயமடைந்து மருத்துவமனையில் இருக்காங்க. அவருமே பழையபடி வந்து ஒர்க் பண்ண முடியுமான்னு தெரியல. அந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம நோட் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு 2 பேர் தான் எங்களோட லிஸ்ட் அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் தரப்புல வந்து சொல்லிட்டாங்க. ஹெஸ்புல்லானுடைய மிசைல் கமாண்டர் ஆயுதங்களை பர்ச்சேஸ் பண்றது மீதி எல்லாமே ரொம்ப ஒரு முக்கியமான நபர். ஆரம்பத்துல இருந்து நிறைய ப்ரொடக்ஷன் யூனிட்டும் அவர் பார்த்துக்கிறாருன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ இவரோட இழப்பு என்பது மிகப்பெரிய ஒரு பேக்ட்ராப் வந்து தொடர்ந்து ஒரு தலைவர் எல்லாம் இன்னொரு தலைவர் வருவார் இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் ஆனால் ரீப்ளேஸ் பண்றதுக்கு கண்டிப்பாக டேக் டைம் ஆகும். இஸ்ரேல் தரப்புல சொல்லப்படுகிற விஷயங்கள் தொடர்ந்து நிவர்த்தி பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதாவது நாங்கள் ஹெஸ்புல்லா வீக்னஸ் பண்ணுவோம், ஒரு தலைவர் கூட விட மாட்டோம், அனைத்தையும் நாங்கள் வேட்டையாடியே தீர்வோம் என்று சொல்லப்படுகிற தகவல் கரெக்டாக ஒரு நாளைக்கு ஒரு தலைவர் வந்து டார்கெட் வைக்கிறாங்க. அதுல கராக்கி அவர்கள் நேற்று எஸ்கேப் ஆயிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இன்று வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இவரோட தலைக்குமே வந்து அமெரிக்கா எவ்வளோ டாலர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா $7 மில்லியன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கத்தின் மிக முக்கிய நபர் இவர் தான். ஏன்னா இவருமே அங்க இருக்கக்கூடிய வெளியுறவு தூதரகத்தின் மீது பெரிய தாக்கெல்லாம் நடத்தியிருக்காங்க, பெரிய விஷயங்கள்லாம் செய்திருக்கிறாங்கன்ற அடிப்படையில அமெரிக்கா தேடப்படும் குற்றவாளியாக அனௌன்ஸ் பண்ண இவரை வந்து இன்று இஸ்ரேல் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஹெஸ்புல்லாவுக்கு மிக நெருங்கிய மிக ஒரு முக்கியமான நபர் என்று சொல்லப்படுகிறது. இது நசரல்லா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வீக்னஸ் ஏற்படுத்தியிருக்கும் நிச்சயம்.
ஸோ என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்க போறான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இஸ்ரேலினுடைய ஆர்மியினுடைய சீஃப் ஹெர்வி ஹெலாவி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் எங்களோட ஆப்ரேஷனை வந்து கொஞ்சம் கூட நிறுத்த மாட்டோம், கண்டினியூவாக அடிச்சுட்டே இருப்போம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, அது மழை மாதிரி பொழிஞ்சிட்டே தான் இருக்கும். பட் கிரவுண்ட் ஆப்ரேஷன் அப்படின்றது வந்து கொஞ்ச நாள் எடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அமெரிக்காவும் வந்து கிரவுண்ட் ஆப்ரேஷன், குறிப்பாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கிரவுண்ட் ஆப்ரேஷன் இப்போதைக்கு நிறுத்தி வைங்க, கொஞ்சம் வேண்டாம், நாங்களே கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒட்டு மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. புரிஞ்சும் புரியாத மாதிரி இருந்ததுன்னா ஒரு சில கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. அடுத்த பதிவில் இன்னும் கொஞ்சம் நான் தெளிவாக விளக்குறேன், எந்தெந்த பகுதியில் எங்கெங்க மக்கள் எவ்வளோ இருக்காங்க, எங்கே தாக்கல் நடத்த போகிறாங்கன்றதையும் விளக்குறேன் நான். இதுலேயும் ஒரு சட்ட சிக்கலுங்க எனக்கு வரைபடத்தை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, அதனால் கொஞ்சம் இது பண்ண முடியல, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம உக்ரைன் செய்தியை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் ஒன்று கொடுத்துட்டு நான் ஆரம்பிக்கலான் இருக்கேன். ஐயா, இங்கேயே ரொம்ப பரபரப்பாக இருக்குது, நிறைய ஃபோக்கஸ் பண்ண முடியல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க கோட்டசாமிங்களை. நான் யாரை கேட்குறேன் அப்படின்னா, பெலாரஸ்னுடைய தலைவர் லூகாசென்ஸ்கோ அவர்களை கேட்குறேன் நான். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு என்னங்க திடீர்னு அவங்களுடைய போர் விமானம், குறிப்பாக யாக் 130 ஏர்கிராஃப்ட் வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா, உக்ரைனுக்குள்ளார உள்ள ரொம்ப நேரம் ஒரு கால் மணி நேரம் பக்கம் வந்து எல்லை பக்கத்தில் பறந்து வேடிக்கை பார்த்து எட்டி பார்த்து சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போயிருக்கான். ஸோ இன்னைக்கு உக்ரைன் தரப்புல ஐயோ கையோ முய்யோன்னு தலைவர் வேறு ஏற்கனவே அங்கே இருக்கிறாரு, எங்கே நியூயார்க்கில் இருக்கிறாரு, அமெரிக்காவில் இருக்கிறாரு, அங்கே வந்து குதிச்சுட்டு இருக்கிறாரு. ஐயோ பெலாரஸ் எங்களை தாக்க ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான், ரீஜனல் பாருங்க, அவங்களும் தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க, பெலாரஸை நான் சும்மா விட மாட்டேன், எங்க எல்லை பக்கத்தில் எப்படி வந்து 10 நிமிஷம் 20 நிமிஷம் எப்படி இருக்கலாம், யாரு கேட்டு வந்தாங்க, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப குதிக்க ஆரம்பிச்சார். அப்புறம் அமெரிக்கா தரப்புல கூல் டவுன் கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன கூல் டவுன் சொன்னாலும் அவர் அடங்கலை. இருந்தாலும் அதனால ப்ளீஸ் கொஞ்சம் உங்கள் நாடகத்தையும் கொஞ்சம் உள்ள வரதையும் கொஞ்சம் நிறுத்தி வைங்க. இந்த மாதிரியான நாடகம் நாங்கள் சீனாவும் தைவானும் நிறைய பார்த்துட்டோம். ஒன்று. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, இந்த பலூன், அதாவது தொடர்ந்து வடகொரியா தென்கொரியா மீது ஒரு குப்பையை எடுத்துக்கிட்டு அந்த குப்பை ஃபுல்லாக பலூனை நிரப்பி தென்கொரியா மீது அனுப்பிட்டு இருக்காங்க. நேற்றுமே ஒரு 2-3 அனுப்பிச்சிருக்கிறாங்க. பாஸ், இந்த சமயத்தில் ஒரு குப்பை செய்தி போட்டால் நம்மளை என்ன நினைப்பாங்க? அதனால வடகொரியா தென்கொரியா கொஞ்சம் அமைதியாக இருங்கன்ற ஒரு இன்னொரு ரெக்வஸ்ட் வந்து, ஜாப்ரோசிசியா பகுதியில் ரஷ்யா வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒன்று. கார்கியூ பகுதியில் மிகப்பெரிய ஒரு தாக்குதல், கிட்டத்தட்ட கிளைபாம் மூலியமா தாக்குதல் நடத்தல இதுவரை 16 பேர்த்துக்கு மேலே இருந்ததா சொல்றாங்க. இன்னொரு பகுதி என்னன்னா வலடியோர் அப்படின்ற ஒரு பகுதியில் பெரிய தாக்குதல் 2022 உக்ரைனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. முதல் முறையாக ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டுக்கு செல்கிறது. நான் Telegramல வந்து வெளியிட்டிருந்தேன் அந்த வீடியோ பதிவுமே.
கிட்டத்தட்ட ஒரு பகீர் குற்றச்சாட்டு, உங்களுக்குமே கூட ரொம்ப பகீர் குற்றச்சாட்டாக கூட இருக்கலாம். என்ன அப்படின்னா, அங்கே அமெரிக்காவில் போயிட்டு உக்ரைனில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் பவர் பிளான்ட்லாம் எங்கெங்க எப்படியெல்லாம் இருக்குன்னு பிரித்து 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 சீனாவுடைய சேட்டலைட் வந்து ரஷ்யாவுக்கு வந்து உளவு தகவல் கொடுத்துருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு தகவல் பாருங்க, ரஷ்யா கிட்ட ஏதோ சேட்டலைட்டே இல்லாத மாதிரியும் சீனா கிட்ட தான் சேட்டலைட் இருக்கிற மாதிரியும் சீனா தான் அவங்களுக்கு தகவல் கொடுத்து அதனால நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தாக்கல் நடத்துகிற மாதிரியும் தலைவர் போயிட்டு அங்கே பேசியிருக்கிறாரு. அதுதான் எனக்கு புரியாத புதிராக இருக்கிறது. ஃபைனலாக நான் ஒரு 2 பதிவோட முடிச்சிடலான் இருக்கேன். பதிவு நம்பர் 1, பின்லாந்தினுடைய பிரசிடென்ட் வந்து இதுதான் கிளைமேக்ஸ், ஹைலைட்டான கிளைமேக்ஸ். பின்லாந்தினுடைய பிரசிடென்ட் வந்து பெசஸ்கியன் அவர்களை பார்த்து, தலைவரே நீங்கள் வந்து ரஷ்யாவுக்கான ஆயுதங்களை கொடுக்காதீங்க, உங்களால் வந்து தடுக்க முடியும், கொஞ்சம் பார்த்து கூல் டவுன் இருங்க தலைவரேன்னு சொல்லிட்டு பின்லாந்துடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு ரெக்வஸ்ட் வைத்திருக்கிறார். நான் அந்த வரைபடத்தோட முடிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வரைபடம் பார்க்குறீங்க இல்லையா, குறிப்பாக கிரிக்ஸ் ரீஜியனில் என்ன நிலைமை, கிரிக்ஸ் ரீஜியனில் பாருங்கள், நான் முன்பு காட்டியதுக்கும் இப்போ காட்டியதுக்கும் பெரிய அளவுக்கு இருக்கிறது. நீல கலர் எல்லாமே வந்து உக்ரைனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதை தாண்டி சிவப்பு கலர் மஞ்சள் கலர் எல்லாமே வந்து ரஷ்யா பெரிய அளவுக்கு நெருக்கடிகளை கொடுத்து உள்ள நெருக்கிட்டு இருக்காங்க. பெரிய தாக்குதல் ஒரு சில இடத்துல உக்ரைன் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கான சண்டைகள் அந்த இடத்துல நடந்துட்டு தாங்க இருக்கு. நான் இன்னும் நிறைய சொல்லணும்னு நினைச்சேன். பட் நான் Ravikumar ஆர்கே சேனல் நான் வெளியிடுறேன். முடிஞ்ச பாசிபிலிட்டிஸ் இருந்தது அப்படின்னா நான் காலையில் ஒரு சில வீடியோ பதிவு வெளியிடுறேன். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.